பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். மதீனாவுடைய வரலாற்றிலே 23வது நாளாக மதீனா என்ற பெயரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் 4 இடங்களில் கூறி காட்டுவதை நாம் பார்த்தோம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை முக்கியத்துவப்படுத்துவதற்காக தாபா என்ற பெயரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்தார்கள். தபூக்குடைய யுத்தத்திலிருந்து திரும்பி வரும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாதிஹி தாபா. இமாம் புகாரி முஸ்லிம் ரஹிமஹுல்லா இந்த ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். 4422வது ஹதீஸாக. இது மனமான பூமி என்றார்கள் மதீனாவை பார்த்து. வேறு ஹதீஸிலே இன்னல்லாஹ தஆலா சம்மல் மதீனத தாபா, அல்லாஹ் மதீனாவுக்கு தாபா என்று அல்லாஹ் பெயர் வைத்தான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது தவிர சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தைபா சொன்னார்கள். இன்னஹா தைபா யஅனி அல் மதீனா வ இன்னஹா தன்ஃபில் ஹபஸ கமா தன்ஃபின் நாரு ஹபஸல் ஃபித்தா. வெள்ளியுடைய ஊத்தைகளை எவ்வாறு நெருப்பு போக்கிவிடுமோ இதே போன்று மதீனா ஊத்தைகள் எல்லாம் போக்கிவிடும் என்றார்கள். 3 தடவை ஹாதிஹி தைபா ஹாதிஹி தைபா ஹாதிஹி தைபா, இது மணமான பூமி, மணமான பூமி, மதீனா மணமான பூமி என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வாறு இன்னஹா தைபா தன்ஃபி ஹபஸர் ரிஜால், மனிதர்களுடைய அழுக்குகளை எல்லாம் இது போக்கி வைக்கும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாபா தைபா என்று பெயர் வைத்தது மதீனா மணமான பூமி என்பதை அறிவிப்பதற்காக வேண்டிதான். இதே போல்தான் திர்உல் ஹசீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நான் இந்த மதீனாவை கனவில் கண்டேன். திர்இன் ஹசீனத்தின், ஒரு கெட்டியான ஒரு கோட்டையைப் போல், ஒரு கேடயத்தை போல் ஒரு மாட்டை பார்த்தேன், அறுக்கப்படும் ஒரு மாட்டையும் நான் பார்த்தேன். நபி அவர்கள் அந்த கோட்டைக்கு விளக்கம் சொன்னார்கள், அதுதான் மதீனா, அந்த மாடுதான். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கனவுக்கு விளக்கம் சொன்னார்கள், அதாவது உஹதுடைய யுத்தத்தில் நடந்த அந்த ஷஹாதத்துகள் தான் அது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே போன்றுதான் முதுஹல சித்க், அதாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சூரத்துல் இஸ்ரா 80வது வசனத்தில் வகுர் ரப்பி அத்ஹில்னி முதுஹல சித்கின் வ அஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜஅல் லீ மின் லதுன்க சுல்தானன் நஸீரா.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்குள் நுழையும் பொழுது கேட்ட துவா, ரப்பே முதுகல சிதக், உண்மையான முறையில் நுழைவிப்பாயாக, மக்காவிலிருந்து உண்மையான முறையில் வெளியாக்குவாயாக, எனக்கு உதவியும் ஆட்சியையும் உன்புறத்திலிருந்து தருவாயாக. ஆகவே இந்த ஆயத்தை வைத்துதான் மதீனாவுக்கு முதுகல சிதக் என்ற பெயர் வந்திருக்கின்றது. இதே போலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மதீனாவுக்குரிய அடுத்த பெயர்களாக தான் அத்தார் வல் ஈமான். அல்லாஹ் சூரத்துல் ஹஷ்ருடைய 9வது வசனத்தில் வல்லதீன தபவ்வஉ الدَّارَ وَالْإِيمَانَ مِنْ قَبْلِهِمْ يُحِبُّونَ مَنْ هَاجَرَ إِلَيْهِمْ وَلَا يَجِدُونَ فِي صُدُورِهِمْ حَاجَةً مِّمَّا أُوتُوا وَيُؤْثِرُونَ عَلَى أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَنْ يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. இந்த ஆயத்துடைய ஆரம்பத்தில் அத்தார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு அத்தார், அல் ஈமான், ஈமான் என்ற பெயரையும் மதீனாவுக்கு வைத்தார்கள், அத்தார் என்ற பெயரையும் வைத்தார்கள். இந்த மதீனா வாசிகளை பற்றியும் மதீனாவை பற்றியும் பேசக்கூடிய ஆயத்துகள் தான் இந்த ஆயத்துகள். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற பல பெயர்களை வைத்து மதீனாவை கௌரவப்படுத்தினார்கள், சங்கைப்படுத்தினார்கள். அந்த சங்கையான மதீனாவை அடைவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.